Hello everyone, நான் உங்கள் Dr. Sayed Asarudeen, neonatologist plus pediatrician. நம்ம வந்து இன்னைக்குள்ள டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரெஸ்ட் ஃபீடிங் பொசிஷன். இப்போ ஒரு சிலருக்கு வந்து நார்மலாக பர்த் நடந்திருக்கும், வெஜினல் டெலிவரின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு வந்து சிசேரியன் பண்ணி பேபி டெலிவரி ஆயிருக்கும். ஒரு சிலர் வந்து நாற்பது வாரத்தில் பிறந்திருக்கும். ஒரு சிலர் வந்து குறை மாதம், அதாவது ப்ரீ டேர்ம்னு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு வந்து ட்வின் பேபி இருக்கும். ஸோ இவங்கெல்லாம் வந்து எப்படி ஃபீடிங் பொசிஷன் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்கும். ஸோ ஃபீடிங் பொசிஷன் ஒழுங்காக வைக்கல அப்படின்னா மதருக்கு கண்டிப்பாக வலி வரும், பிரெஸ்ட் மில்க் ப்ரொடக்ஷன் கம்மியாயிடும், ஃபீடிங்கும் ஒழுங்காக கொடுக்காதனால பேபிக்கும் வெயிட் லாஸ் ஆகிடும். ஸோ இந்த வீடியோவில் எல்லாத்துக்கும் உள்ள ஆன்சர் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கும் கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு அவங்களும் இதை பார்க்கட்டும். ஸோ என்னென்ன ஒரு சிசேரியன் பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை நார்மலாக டெலிவரி ஆகியிருந்தாலும் சரி, சிசேரியன் பண்ணாமல் நார்மலாக டெலிவரி ஆகியிருந்தாலும் சரி, நான் வந்து மோஸ்ட்டாக ப்ரிஃபர் பண்ணக்கூடிய மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு ஃபுட்பால் பொசிஷன் கிராஸ் கிரேடில் அப்படிம்பாங்க. அந்த டேர்மெல்லாம் நீங்கள் விட்டுருங்க, நான் எப்படின்னு மட்டும் சிம்பிளாக சொல்கிறேன், அது உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஸோ என்னென்னா ஒரு யூ மாதிரி நீங்கள் உங்கள் கையில் ஃபார்ம் பண்ணிக்கோங்க. யூ மாதிரி ஃபார்ம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா குழந்தைய வந்து இதான் ஹெட்டு அப்படின்னா குழந்தையுடைய ஹெட்டை இந்த யூவில் வச்சுருங்க. இந்த விரலை வச்சு ஒரு காது சப்போர்ட் பண்ணுற மாதிரி, இந்த விரலை வச்சு ஒரு காதை சப்போர்ட் பண்ணுற மாதிரி நீங்கள் பிடிச்சிடலாம். ஸோ பிடிச்சிட்டிங்க அப்படின்னா ஸோ இப்போ ரொம்ப சிம்பிள், பேபியோடைய தலை மட்டும் இங்கே இருக்கும், மீதி பாடியெல்லாம் உங்களுடைய கைக்கும் செஸ்ட்டுக்கும் நடுவில் இருக்கும். ஸோ அதுக்கு பேபி கீழே ஒரு தலைகாணி வச்சுக்கோங்க. ஸோ பேபி வந்து நீங்கள் சேரில் இந்த மாதிரி ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு பேபியை வந்து பிடிச்சிக்கிட்டிங்கன்னா, இன்னொரு கையில் பிரெஸ்ட்டை பிடிச்சிக்கிட்டிங்கன்னா அவங்க பாட்டுக்கு ஃபீடிங் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இது யாருக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கு வந்து சிசேரியன் பண்ணி பேபி டெலிவரியாக இருக்குதோ அவங்களுக்கு இது கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா பேபி வந்து இங்கே வந்து வெயிட் இங்கே வந்து படவே இல்லை, ஸோ வலியெல்லாம் இருக்கவே இருக்காது. ஸோ சிசேரியன் பண்ண மதருக்கு வந்து பேபி ஃபீடிங் கொடுக்கும்போது இந்த மாதிரி ஃபுட்பால் பொசிஷன், எப்படி வந்து ஃபுட்பாலை பிடிப்பாங்களோ அந்த மாதிரி. இப்போ நார்மல் டெலிவரி ஆயிருக்குது அப்படின்னா ஒன்றும் இல்லை, இந்த பேபியை நீங்கள் இப்படி பிடிக்கிறதுக்கு பதிலாக டேரெக்டாக எடுத்துகிட்டு வந்து அதே மாதிரி இந்த பிரெஸ்ட்டில் கொடுத்துக்க போகிறீங்க, அவ்வளோதான்.
இப்போ பேபியை எந்த பொசிஷனில் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. நான் நல்லா கம்ஃபர்ட்டாக சா சாஞ்சிருக்கிறேன், காலை நல்லா ரெஸ்ட்டில் வச்சிருக்கிறேன். கொஞ்சம் எட்டு பிச்சனை பீச்சனை பஸ் பஸ் கம்ஃபர்ட்டாக நான் சாஞ்சிருக்கிறேன். இப்போ நான் கம்ஃபர்ட் ஆகிட்டேன். இப்போ பேபியை கம்ஃபர்ட் பண்ணுறதுக்கு ஒரு பில்லோ வச்சிருக்கிறேன் மடியில். அதுக்கப்புறம் என் இங்கே பாருங்கள், கை வந்து என்னோட ரெண்டு ரெண்டு பொசிஷனில் பண்ணலாம். உட்காந்துருக்கும் போது எப்படி பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். நான் என்னோட இந்த ஃபுல் கையையும் வச்சு பேக்லேயும் சப்போர்ட் பண்ணி அவங்களோட என்னோட ஒரே ஒரு கை தான் இருக்குது. ஸோ இந்த கையை வச்சு தான் அவங்களுடைய ஹெட்டை நான் பிடிக்கிறேன். ஸோ இப்படி பிடிச்சிக்கிட்டு அவங்களுடைய பாடி, நெக்கு, ஹெட்டு எல்லாமே ஒரே ஸ்ட்ரைட் லைனில் இருக்கணும். அப்புறம் பேபியை வந்து உங்களோட அப்டமனோட பேபியோட அப்டமனும் மதரோட அப்டமனும் ஒட்டி இருக்கணும். அப்போ தான் ஃபீட் பண்ணும்போது பேபி கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஸோ பேபியை இப்படி வச்சுக்கிட்டு உங்களுடைய ரைட் ஹேண்டில், அதாவது பேபிக்கு நீங்கள் வந்து லெஃப்ட் பிரெஸ்ட்டில் கொடுக்குறீங்கன்னா இந்த பொசிஷனில் ரைட் ஹேண்டில் நீங்கள் பேபியை பிடிச்சிக்கோங்க. லெஃப்ட் ஹேண்டில் உங்களுடைய பிரெஸ்ட்டை சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ பிரெஸ்ட்டை வந்து ஒரு இந்த தம் ஃபிங்கரை மேலே வச்சுருங்க. மீதி இருக்கிற நாலு ஃபிங்கரையும் பிரெஸ்ட்டோட பேஸில் வைங்க. எப்பயுமே அந்த நிப்பில் பிடிக்கக்கூடாது. பிரெஸ்ட்டோட பேஸில் வச்சு பேபிக்கு வாயில் வைங்க. நீங்கள் பண்ணக்கூடாத தப்பு என்னன்னா, பேபிக்காக நீங்கள் வந்து இப்படி குனிஞ்சிக்கிட்டு இப்படி போகக்கூடாது. உங்களுடைய பிரெஸ்ட் இங்கே இருக்குதுன்னாக்கும் பேபி இங்கே இருக்குதுன்னா உங்களுடைய பிரெஸ்ட்டை தேடி தான் உங்கள் பேபியை நீங்கள் இங்கே எடுத்துக்கிட்டு வந்து இப்படி ஃபீட் பண்ணணும். இது ஒரு பொசிஷன். ரெண்டாவது பொசிஷன் என்னென்னா, உங்களுடைய இது வந்து வைஸ் வெர்சா. நீங்கள் வந்து சப்போஸ் நீங்கள் வந்து லெஃப்ட் பிரெஸ்ட்டில் ஃபீட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய சாரி ரைட் பிரெஸ்ட்டில் ஃபீட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய லெஃப்ட் ஹேண்டில் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு லெஃப்ட் ஹேண்டில் நீங்கள் இப்படி பிடிச்சிக்கலாம். மதரோட, அதாவது பேபியோடைய அப்டமனும் மதரோடைய அப்டமனும் ஒட்டி இருக்குது. நீங்கள் உங்களுடைய ரைட் ஹேண்டை வச்சு உங்களோட ரைட் பிரெஸ்ட்டை நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம். ரொம்ப முக்கியமான விஷயம், பிடிக்கும்போது கால் வந்து தொங்கக்கூடாது. காலும் நல்லா பாருங்கள், சப்போர்ட்டில் தான் இருக்குது. ஒரே பிளான்ல பிளேனில் தான் நான் வச்சிருக்கிறேன். இது ஒரு பொசிஷன். இன்னொரு பொசிஷன் என்னென்னா, நீங்கள் ரைட் பிரெஸ்ட்டில் நீங்கள் ஃபீட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ரைட் ஹேண்டை வச்சு நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம். எப்படி அப்படின்னா, என்னோட ஃபோர் ஆர்ம் ஃபோர் ஆர்மில் தான் என்னோட பேபியோடைய ஹெட்டு சப்போர்ட் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், என்னுடைய இந்த கையை வச்சு அவங்களுடைய பேக்கை சப்போர்ட் பண்ணுறேன். ஓகேவா? இது ஒரு பொசிஷன். நீங்கள் இப்படி வச்சுக்கிட்டு உங்களுடைய லெஃப்ட் ஹேண்டை வச்சு ரைட் பிரெஸ்ட்டை நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம். ஸோ இது ஒரு பொசிஷன். ஸோ வைஸ் வெர்சா நீங்கள் இப்படி பண்ணுறதுனாலும் நீங்கள் அது பண்ணிக்கலாம். இப்போ இப்போ இந்த பொசிஷன்லையும் நீங்கள் பிடிச்சிக்கலாம். ஸோ லெஃப்ட் ஹேண்டை வச்சு லெஃப்ட் பிரெஸ்ட்டுக்கு நான் வந்து ஃபீட் பண்ணுறேன். ரைட் பிரெஸ்ட்டை வச்சு நான் பிரெஸ்ட்டை கம்ப்ரெஸ் பண்ணுறேன். முதல் முதல் காமிச்ச பொசிஷன் என்னன்னா, உங்களுடைய ரைட் லெஃப்ட் பிரெஸ்ட்டில் நீங்கள் ஃபீட் பண்ணுறீங்கன்னா ரைட் ஹேண்டை வச்சு சப்போர்ட் பண்ணியிருந்தேன். பாருங்க, ரைட் ஹேண்டை வச்சு இந்த கையை வச்சு தலைக்கு சப்போர்ட் பண்ணி என்னுடைய லெஃப்ட் ஹேண்டை வச்சு பிரெஸ்ட் ஃபீட் பண்ணியிருந்தேன். நான் எப்பயுமே வந்து பேபிக்காக நான் போகலை, எனக்காக தான் நான் என்னோட பேபியை கம்ஃபர்டான பொசிஷனுக்கு கொண்டுக்கிட்டு வரேன். அதே மாதிரி நீங்கள் லெஃப்ட் ஹேண்டில் பிடிக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஃபோர் ஆர்மில் பேபியுடைய ஹெட்டை சப்போர்ட் பண்ணிடுங்க. இந்த கையை வச்சு பேக்கை சப்போர்ட் பண்ணிடுங்க.
ரைட் ஹேண்டை வச்சு லெஃப்ட் பிரெஸ்ட்டை சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு ஃபீட் பண்ணுங்க. கம்ஃபர்டான பொசிஷனில் நீங்களும் உங்கள் பேபிக்கும் பிரெஸ்ட் ஃபீட் பண்ணுங்க. ப்ராப்பரான பொசிஷனில் பண்ணும்போது உங்களுக்கும் கம்ஃபர்ட்டாக இருக்கும், பேபிக்கும் கம்ஃபர்ட்டாக இருக்கும். தூங்குற பொசிஷனில் வந்து, அதாவது படுத்திருக்கிற பொசிஷனில் வந்து எப்படி பிரெஸ்ட் ஃபீட் பண்ணணும் அதையும் நான் சொல்கிறேன்.
இப்போ நார்மல் டெலிவரியான பேபிக்கு வந்து கிராஸ் கிரேடல்ங்குவாங்க இதை. ஸோ நார்மல் டெலிவரியான மதர் வந்து இந்த இடத்துல இப்படி கொடுத்துக்கலாம். இது வந்து ப்ரீ டேர்மாக இருந்தாலும் சரி, டேர்ம் பேபியாக இருந்தாலும் சரி. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபீடிங் பண்ணிக்கலாம். இப்போ லையிங் டவுன் பொசிஷனுக்கு வருவோம். லையிங் டவுன் பொசிஷன் எப்போ பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைக்கு நெக்கு எப்போ கொஞ்சம் ஹோல்ட் ஆகுதோ, சப்போர்ட்டாக வருதோ அப்போ மட்டும்தான். எப்போ அப்படின்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரிஃபரபிளி ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் லையிங் டவுன் பொசிஷன் நீங்கள் கொடுக்க ஆரம்பிக்கணும். ஃபஸ்ட்டு பேபிக்கு உட்காந்துக்கிட்டு கொடுக்குற ஃபீடிங் பொசிஷனில் கம்ஃபர்ட் ஆனதுக்கு பிறகு மூணு மாதம் கழித்து லையிங் டவுன் பொசிஷனில் நீங்கள் ஃபீடிங் பண்ணலாம். லையிங் டவுன் பொசிஷன்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு சைடு படுத்துக்கிடுவீங்க, பேபி ஒரு சைடு இப்படி படுத்துக்கிடுவாங்க. ஸோ ஃபீடிங் அவங்க எடுத்துக்கிடுவாங்க. ஸோ அதான் lying down position. Lying down பொசிஷனில் ரொம்ப முக்கியமாக நீங்கள் கவனிக்கக்கூடியது, பிரெஸ்ட் ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னா செக்ரீஷனும் நிறைய வரும். ஸோ நீங்கள் செக்ரீஷன் நிறைய வரும்போது குழந்தை வந்து அதை ஸ்வாலோ பண்ண முடியாமல் இருக்குது அப்படின்னா திடீர்னு சோக் ஆகுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அப்போ மட்டும் நீங்கள் பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ணும்போது பேபியும் முழிச்சிருக்கணும், நீங்களும் முழிச்சிருக்கணும். அதை மட்டும் நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ப்ரிஃபரபிளி மூணு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் பண்ணீங்கனாலே எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. ஸோ இதான் ரொம்ப சிம்பிளஸ்ட் மெத்தட். என்ன அப்படின்னா, நார்மலாக டெலிவரி ஆகிருக்கிற மதர் எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராஸ் கிரேடில் அப்படிங்கிற இந்த இப்படி வந்து கொடுக்கலாம். பேபி இங்கே இருப்பாங்க, பேபியை வந்து நீங்கள் வந்து இப்படி பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ணலாம். இது நார்மல் டெலிவரி. சிசேரியன் பண்ண மதருக்கு ஃபுட்பால் பொசிஷன் ஸோ நான் சொல்லியிருக்கிறேன், இப்படி கொடுக்குறது. நீங்கள் வந்து ட்வின் பேபி வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அவங்கள கொடுக்குறது ரொம்ப ஈஸி. டபுள் ஃபுட்பால். ஸோ ரெண்டு பேபியும் வந்து இப்படி வச்சு கொடுங்க. ஒரு பேபி இந்த சைடு இருப்பாங்க, இன்னொரு பேபி இந்த சைடு இருப்பாங்க. ஸோ கீழே தலகாணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஸோ ரெண்டு பேபியும் நீங்கள் வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஒரு சேரில் உட்காந்துக்கிட்டு இல்லைன்னா ஒரு பெட்டில் உட்காந்துக்கிட்டு நீங்கள் பாட்டு ஃபீடிங் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஸோ லையிங் டவுன் பொசிஷன் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்கு அப்புறம். ஸோ இந்த மாதிரி ஃபீடிங் நீங்கள் வந்து பண்ணும்போது அந்த லேச்சிங், டீப் லேச்சிங் வந்து ப்ராப்பராக இருக்கும். நீங்கள் வந்து முன்னாடியே வந்து ஒரு ஒரு மாதத்துலேயே இல்லை பதினஞ்சு நாளையிலேயே நீங்கள் வந்து லையிங் டவுன் பொசிஷன் ஃபீடிங் பண்ணீங்க அப்படின்னா டீப் லேட்ச் பண்ண மாட்டாங்க. ஒன்லி நிப்பில் மட்டும்தான் பேபி சக் பண்ணுவாங்க. இது வந்து உங்களுக்கும் வலியை க்ரியேட் பண்ணும். பிரெஸ்ட் மில்க் ப்ரொடக்ஷன் இல்லாதனால இவங்களுக்கு வெயிட் லாஸ் வர்றதுக்கும் வாய்ப்பு அதிகமாயிரும். ஸோ இந்த மூணு பொசிஷன் தான் மோஸ்ட் காமனாக நான் சஜஸ்ட் பண்ணுறது. இது அல்லாமல் உங்களுக்கு இது கம்ஃபர்ட் மூணு பொசிஷன் நான் மோஸ்ட் காமனாக சஜஸ்ட் பண்ணுறது. ஸோ இந்த ஃபீடிங் பொசிஷனை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள வீடியோவை பார்க்குறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களை நான் அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் அன்டில் then by by.